இந்த வழிபாடு அன்பு வழிபாடு, வடமொழியிலே செய்கின்ற வழிபாடு அச்ச வழிபாடு. அவர்கள் வடமொழி என்று சொன்னால் சமஸ்கிருத வழிபாடு. இப்ப இந்த ஆறுபடை வீடு கோயில் எதற்கு? இந்து சமய அறநிலையத்துறை என்ன செய்து கொண்டிருக்கின்றது? நீதிமன்றம் இதை பற்றி சரியாக விளக்கங்களை கேட்க வேண்டாமா? விளக்கங்களை கேட்டு இது மக்களுக்கு உகந்ததா, வழிபாட்டு நெறிக்கு உகந்ததா, ஆகமத்திற்கு உகந்ததா என்பதையெல்லாம் சிந்திக்க வேண்டாமா? ஆகமத்தை மீறிய செயல்தானே இந்த ஆறுபடை வீட்டையும் தற்காலிகமாக அமைத்து நாங்கள் பூஜை செய்ய போகிறோம், பிரசாதம் கொடுக்க போகிறோம் என்று சொல்வது எவ்வளவு பெரிய ஒரு தவறான வேலை என்பதை. இது வழிபாட்டிற்காக, இந்த மக்கள் நல்வாழ்வுக்காக செய்யக்கூடிய வழிபாடு கிடையாது. இது அரசியல் ஆதாயம் தருகின்ற ஒரு நிலையிலே அவர்கள் செயல்படுகின்றார்கள். சான்றோர்களே, எங்கள் அன்புக்கு இனிய தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் இது கரம் கூப்பி எங்களுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வத்தமிழ் திருமுறை வழிபாட்டு இயக்கம் மாநில ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழ் அடிகளார் சுவே மோகனசுந்தரம் அவர்கள் தமிழ் மக்களோடு சில செய்திகளை பேசலாம் என்று எண்ணுகின்றோம். இன்றைய தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களிலும் பல வகையான எண்ணங்களும் செயல்களும் வடிவங்களும் இந்த மக்களுக்கு எதிராகவும் ஆதரவாகவும் நலிவாகவும் உயர்வாகவும் பல நிலைகளிலே அந்தந்த நிலைக்கு ஏற்ப மாற்றங்களால் கலந்து பயணிக்கக்கூடிய சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்று எங்கு பார்த்தாலும் நாம் அச்சத்தோடு வாழ்கின்ற ஒரு நிலை இருக்கின்றது. அந்த நிலையிலே முருகப்பெருமானுடைய வழிபாட்டுடைய நெறியை பற்றி நம்முடைய தமிழ் மக்களோடு பேச வேண்டும் என்ற சூழல் அமைந்திருக்கின்றது. தண்டாயுதமும் தனிவேலும் தன்கரத்தே கொண்டாடல் செய்கின்ற குருநாதா, வண்டாரும் செங்கடம்பு புத்ததிந்தோள் சேவகனே, நீ எனது சங்கடங்கள் எல்லாம் தவிர.
இந்த வழிபாடு அன்பு வழிபாடு, வடமொழியிலே செய்கின்ற வழிபாடு அச்ச வழிபாடு. அவர்கள் வடமொழி என்று சொன்னால் சமஸ்கிருத வழிபாடு. அந்த சமஸ்கிருத வழிபாடு அச்சத்தை ஏற்படுத்தி மக்களிடம் வைதீக வேள்வி வழிபாட்டை செய்து, வேள்வி இதெல்லாம் செய்து இதுக்கு இதை செய் அதற்கு அதை செய் என்று சொல்லி பணம் பறிக்கின்ற வணிக நோக்கத்தோடு தான் இருக்கின்றார்கள். அந்த நிலையிலே நீண்ட காலமாக, நீண்ட ஆண்டுகளாக நம்முடைய மக்கள் அதுக்கு அடிமைப்பட்டு அதை பற்றி தெரியாமலே அவர்கள் தன்னுடைய வளர்ச்சியை இழந்துவிட்டு இன்று அவர்கள் சொல்லுவதுதான் மெய் என்ற நிலையிலே இருக்கின்றார்கள். அவர்களுக்கு வழிபாட்டை பற்றி பாமர மக்களுக்கு புரியவில்லை. புரியாத இந்த மக்களை ஏமாற்றி பல வழிகளிலே வந்து பூஜை செய்கிறோம் என்று வருவாயை தேடிக் கொள்கின்றார்கள் தவிர உண்மையான வழிபாடு அங்கு இல்லை. அதைத்தான் தற்போது நம்முடைய நாட்டிலே ஜாதிய ரீதியாகவும் மத ரீதியாகவும் பிளவுபடுத்தி அரசியல் லாபம் தேடுகின்ற இயக்கமாக விளங்கக்கூடிய பல இயக்கங்கள் இன்று ஒன்று கூடி இந்து முன்னணி, பாரதிய ஜனதா கட்சி, விஸ்வ இந்து பரிஷத் என்று சொல்லக்கூடிய பல அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து ஆறுபடை முருகனை நாங்கள் தற்காலிகமாக 12 நாளைக்கு மதுரையிலே ஒரு பகுதியில் இங்கே நாங்கள் திருக்கோயில் அமைத்து மக்களுக்கு நாங்கள் பூஜை செய்து பிரசாதம் கொடுக்க போகிறோம் என்று சொல்கின்றார்கள். இப்ப இந்த ஆறுபடை வீடு கோயில் எதற்கு? இந்து சமய அறநிலையத்துறை என்ன செய்து கொண்டிருக்கின்றது? நீதிமன்றம் இதை பற்றி சரியாக விளக்கங்களை கேட்க வேண்டாமா? விளக்கங்களை கேட்டு இது மக்களுக்கு உகந்ததா, வழிபாட்டு நெறிக்கு உகந்ததா, ஆகமத்திற்கு உகந்ததா என்பதையெல்லாம் சிந்திக்க வேண்டாமா? இதையெல்லாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும் என்று நீதிபதி அவர்களையும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரி அவர்களையும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பெருமகனார் அவர்களையும் தமிழ்நாடு அரசையும் நாங்கள் மிகுந்த அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இதுபோன்ற நிகழ்வுகளை வன்முறை காடாக மாற்றக்கூடிய பல நோக்கத்தோடு செயல்படுகின்ற இந்த செயல்பாடை தமிழ்நாடு அரசு உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். தமிழ்நாட்டு மக்களும் நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம திருச்செந்தூருக்கு போறோம், நமக்கு எத்தனையோ வகையான குறைகள், எதிர்ப்புகள் இருந்திருக்கின்றன.
அந்த எதிர்ப்புகளை நாம் இறைவனிடம் சென்று மன்றாடி மானசீகமாக வழிபட்டு என்னுடைய இந்துத்துவ அமைப்புகள் 12 நாட்களுக்கு தற்காலிகமாக ஆறுபடை முருகனை, ஆறுபடை கோயிலை அமைத்து நாங்கள் பூஜை செய்து பிரசாதம் தருகிறோம் என்று சொல்வது வழிபாட்டுக்கும் புறம்பானது, இந்திய அரசியல் சட்டத்திற்கும் புறம்பானது, மக்களுக்கும் புறம்பானது. மக்கள் தன்னுடைய குறைகளை திருக்கோயில் சென்றுதான் அவர்கள் அவருடைய குறையை சொல்லி நிறைவு பெற வேண்டும். ஆகவே இந்த வழிபாடு என்பது எவ்வளவு மோசமான நிலையிலே இருக்கிறது என்பதை நாங்கள் செய்த இந்த வழிபாட்டை பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு புரியும். தாய் தமிழ் வழிபாடு, தமிழ் மொழியில் வழிபாடு, தாய் தமிழில் நம்முடைய கல்வி சாலையில் கற்பிக்கின்ற மொழி தாய்மொழி தமிழாக இருக்க வேண்டும். நீதிமன்றங்களை வழக்காடுகின்ற மொழி நம்முடைய தாய்மொழியாக தமிழ் மொழி இருக்க வேண்டும். இந்த மூன்று நிலைகளிலும் துறைகள் தோறும் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால்தான் இந்த தமிழ்நாட்டில் தமிழ் மாணவர்களும் தமிழர்களும் உயர்வு பெற முடியும், தன் வாழ்நாளை உயர்த்திக் கொள்ள முடியும், எல்லா வகையான வளர்ச்சியையும் பெற முடியும். இது நமக்கு மிகவும் முக்கியமான ஒரு சரியான வேலை. இந்த வேளையிலே தமிழ் மக்கள் நீங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இது போன்று தவறான ஒரு வழிகாட்டுதலை முன்னுதாரணத்தை வைக்கின்றார்கள். அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகர் ஆகலாம் என்று சொல்கின்ற பொழுது அப்படி அந்த பதவியை அனைத்து ஜாதியினருக்கும் கொடுக்கக்கூடாது என்று பார்ப்பனர்கள் தடுத்து நிறுத்துவதற்கு நீதிமன்றங்கள் சென்று வழக்கு போடுகின்றார்கள். ஆனால் ஆகமம் என்று சொல்கின்றார்கள். ஆகமத்தை மீறிய செயல்தானே இந்த ஆறுபடை வீட்டையும் தற்காலிகமாக அமைத்து நாங்கள் பூஜை செய்ய போகிறோம், பிரசாதம் கொடுக்க போகிறோம் என்று சொல்வது எவ்வளவு பெரிய ஒரு தவறான வேலை என்பதை. இது வழிபாட்டிற்காக, இந்த மக்கள் நல்வாழ்வுக்காக செய்யக்கூடிய வழிபாடு கிடையாது. இது அரசியல் ஆதாயம் தருகின்ற ஒரு நிலையிலே அவர்கள் செயல்படுகின்றார்கள். இதை தமிழ்நாட்டு மக்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த அரசு, தமிழ்நாடு அரசு இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நீதிமன்றத்துடைய நீதிபதிகளும் இதை சரியாக விசாரிக்க வேண்டும், கேட்க வேண்டும், சரியான வாதங்களை எடுத்து வைக்க சொல்ல வேண்டும். வழக்காடு மன்றத்தில் சரியான நீதியை நீங்கள் வழங்க வேண்டும். தேவையில்லாத ஒரு ஆறுபடை வீடு நிரந்தரமாக இருக்கக்கூடிய அந்த திருக்கோயிலை தற்காலிகமாக அமைப்போம் என்று சொன்னால் அதை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டிய கட்டாயம் நமக்கும் இருக்கிறது, உங்களுக்கும் இருக்கிறது. இந்த நாட்டையும் மக்களையும் பாதுகாக்க வேண்டிய கடமை நீதிமன்றத்திற்கும் இருக்கின்றது.
அதையெல்லாம் சற்று நீங்கள் சிந்தித்து பார்த்து, சீர்தூக்கி பார்த்து மீண்டும் இந்த வழக்கை நீங்கள் விசாரித்து சரியான தீர்ப்பு தந்து மக்களை துவேஷமாக வன்முறைக்காராக மாற்றுகின்ற அந்த சதி செயலுக்கு, வன்முறை செயலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையில நீதிமன்றங்கள் செயல்பட வேண்டும், தமிழ்நாடு அரசு செயல்பட வேண்டும், இந்து சமய அறநிலையத்துறை செயல்பட வேண்டும், இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அதை முறையாக கண்காணித்து அதற்கான சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை மிகுந்த அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் ஏன் இதை பற்றி சொல்கிறோம் என்று சொன்னால், தமிழ்நாடு மிகவும் உயர்ந்த நிலையிலே, கல்வியிலே உயர்ந்த நிலையிலே தன்னுடைய வேலைகளை செய்கின்ற மக்கள் தன்னுடைய வேலையை முறையாக செய்து உயர்கின்ற நிலையிலே, குழந்தைகள் கல்வி பயிகின்ற நிலையிலே, உயர்ந்த நிலையிலே இந்த தமிழ்நாடு இந்தியாவில் உலகத்தில் உயர்ந்த நிலையிலே தனித்தன்மையோடு இருக்கின்றது. அதை சிதைக்க வேண்டும் என்று பல வகையான கூட்டங்கள் சிந்திக்கின்றது. இந்த நாட்டில் அமைதி இருக்கக்கூடாது என்று எண்ணுகின்றார்கள். அப்படி எண்ணுகின்றவர்கள் தான் இது போன்று தேவையில்லாத வேலைகளை எல்லாம் செய்து முருகனுக்கு, ஆறுபடை முருகனுக்கு மாநாடு நடத்துகின்றோம் என்று சொல்கின்றார்கள். தமிழ்நாடு அரசு உலக முத்தமிழ் முருகனுக்கு மாநாடு நடத்தியது. ஒரு அரசு கண்டிப்பாக அதை செய்திருக்க கூடாது, ஆனால் செய்தது. அதை செய்கின்றவர்கள் முறையாக அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் பூஜை இதையெல்லாம் செய்யவில்லை. முறையாக இலக்கியவாதிகள், நூல்கள் வெளியிட்டவர்களுக்கெல்லாம் அவர்களுக்கு வெகுமதியும் பரிசுகளும் அளித்து அவர்களை கௌரவப்படுத்தினார்கள். அது நல்ல ஒரு உதாரணம். ஆனால் இதை அரசு செய்யக்கூடாது. தனிப்பட்ட முறையில ஒரு இயக்கங்கள், வழிபாட்டு நெறியுடையவர்கள், ஆதீனங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் செய்திருக்கலாம். இந்த நாட்டிலே ஆதீனம் என்று சொல்லுகின்றவர்கள் அந்த முறையிலே தமிழுக்காகவும் தமிழ் தொண்டுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் இதுவரைக்கும் அவர்கள் எதையுமே செய்யவில்லை. நீண்டநெடும் காலமாக அவர்கள் அமைதியாக அவர்கள் ஏதோ ஒரு பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள் தவிர மக்களுடைய நல்வாழ்விலும் இந்த நாடு உயர வேண்டும் என்பதிலும் அவர்களுக்கு அக்கறை இல்லை என்றுதான் நாம் எண்ண வேண்டும். ஏனென்று சொன்னால் இது போன்று ஆறுபடை முருகனுடைய திருக்கோயிலை தற்காலிகமாக அமைக்கிறோம் என்று சொன்னால் எத்தனை ஆதீனங்கள் அதை எதிர்த்து வாதிட்டிருக்கிறது, எத்தனை ஆதீனங்கள் அதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கு என்று சொன்னால் ஒருத்தர் கூட சொல்லவில்லை. இதை மத நல்லிணக்க அமைப்புகள் தான் கையில் எடுத்து மக்கள் நல்வாழ்வை எண்ணுகின்ற ஒரு சில அரசியல் அமைப்புகளும் கையில் எடுத்து தமிழ் தேசியம் பேசுகின்ற அன்பர்களும் நம்முடைய நாம் தமிழர் கட்சியுடைய வீரத்தமிழ் முன்னணியும் தெய்வத்தமிழ் பேரவையும் மத நல்லிணக்க மாநாடை, மத நல்லிணக்க கூட்டமைப்பும் மதுரையில் தொடர்ந்து அவர்கள் இந்த மக்களுடைய நல்வாழ்வுக்காக, அமைதிக்காக, மதுரை அமைதியாக வளர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து செயலாற்றி வருகின்றார்கள்.
இந்த செய்தியை இத்துடன் சொல்லி இந்த வழிபாட்டை பற்றி சொல்கின்ற நெறியிலே மிக அற்புதமாக நம்முடைய அருளாளர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அது உங்களுக்கு முன்னால் நான் சொன்னேன். வருக பொன்னரையான் கூட்ட வருக, சிறு சதங்கை புனைய வருக, மணிப்பதக்கம் பூண வருக, தவழ்ந்தோடு முன்னே வருக, செவிலியர்கள் முகத்தோடு அணைத்து சீராட்டி முத்தமிடற்கு வருக, எதிர்மொழிகன் மலரை சொல் வருக, தண்ணீர் இல்லா முதற்றம் தரிக்க வருக, வெளியின்மை சாத்த வருக, மேலாக தானே வருக, தேவர்களோடு மண்ணே வருக, மாமாலின் மருகா வருக வருகவே, வளஞ்சேர் பழனி சிவகிருவார் வடிவேல் முருகா வருக வருக என்று அற்புதமாக இந்த நம்முடைய பழந்தமிழ் மந்திரம் எப்படி இந்த இறைவனை ஈர்த்து ஆட்கொண்டு நாம் எங்கே இறைவன் எழுந்தருள வேண்டும் என்று எண்ணுகின்றோமோ அங்கே இந்த தமிழ் மந்திரங்களை சொல்லுகின்ற பொழுது தமிழின் நேர்மை பேசி தாளம் வீணை பண்ணி நல் முழவும் வந்து மல்குபாடல் செய்கைகளும் ஓவார் என்று திருஞான சம்பந்த பெருமான் சொல்வார்கள். அவர்கள் சொல்லி அந்த மந்திரத்தினுடைய பொருள் என்று சொன்னால், தமிழ் எங்கே சொல்லப்படுகின்றதோ, தமிழ் எங்கே மதிக்கப்படுகின்றதோ, தமிழ் எங்கே விளங்கி தோன்றுகின்றதோ அங்கே இறைவன் வான்பழித்து என் மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளலாகிய பரம்பொருளாகிய சிவபெருமானும் முருகப்பெருமானும் நாம் எந்த இறைவனை வர வேண்டும் என்று எண்ணுகின்றோமோ அவர்கள் அவ்விடத்திலே வந்து அருள்பாலித்து நம் குறைகளை போக்குகின்றார்கள். இதுதான் தமிழினுடைய வழிபாட்டினுடைய அற்புதமான வழிபாடு. ஆகவே தமிழ் மந்திரங்களை சொல்ல வேண்டும், தமிழ் அர்ச்சனை செய்ய வேண்டும், தமிழை குடமுழுக்கு செய்ய வேண்டும் என்று இந்த ஆறுபடை தற்காலிக கோயிலை அமைத்து நாங்கள் பூஜை செய்து பிரசாதம் கொடுக்க போறோம் சொல்லக்கூடிய இந்த அமைப்பு அதை பற்றி சிந்தித்திருக்கின்றதா? திருச்செந்தூர் குடமுழுக்கு வருகின்ற 7/7/2025 நடக்க இருக்கின்றது. அது தமிழில் தான் நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றதா? உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பின்படி முழுமையாக தமிழிலே நடத்த வேண்டும். அப்படி முழுமையாக தமிழிலே இந்த குடமுழுக்கு பூஜைகளை, வேள்விச்சாலை பூஜைகளை நடத்தவில்லை என்று சொன்னால் சரிபாதியாக சமஸ்கிருதத்திற்கும் சரிபாதியாக தமிழுக்கும் கொடுக்க வேண்டும் என்று 3-4 முறை நீதிமன்ற தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த தீர்ப்பிலே இந்து சமய அறநிலையத்துறை நடைமுறைப்படுத்தவில்லை என்று சொன்னால் 10 லட்சம் ரூபாய் தண்டத்தொகையாக கட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றது. இதுவரை ஏதாவது அதை பற்றி சிந்தித்திருக்கின்றார்களா? அதை நடைமுறைப்படுத்தி இருக்கின்றார்களா? இல்லை. ஆகவே சான்றோர் மக்களே, பெரியோர்களே, இளைஞர்களே, குழந்தைகளே, தாய்மார்களே, இப்பகுதி வாழ் மக்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் நம்முடைய தமிழர்கள் அமைதியை விரும்புகின்றவர்கள், இரக்க குணம் கொண்டவர்கள், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று எண்ணி மகிழ்கின்ற தமிழ் மக்கள், அது தனி குணத்துடன் வாழ்கின்றவர்கள். தமிழன் என்று இனம் உண்டு, தனியே அவனுக்கு குணம் உண்டு என்று மிக அற்புதமாக சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே பெரியோர்களே, சான்றோர்களே, இந்த நிலையிலே நம்முடைய வழிபாட்டு நெறி இப்படி இருக்கின்ற பொழுது இதையெல்லாம் விட்டுவிட்டு தமிழர்கள் தேவையில்லாத அர்ச்சனை என்று சொல்கின்றார்கள். அர்ச்சனை பாட்டையாம் மண்மேல் வந்து சொற்றமிழ் பாடுக என்று தூமறை பாடும் வாயால் நம்முடைய சிவபெருமான் சுந்தரமூர்த்தி சாமியிடம் சொல்கின்றார்கள். அர்ச்சனை என்பது பாடல்.
இறைவனை பார்த்து பாடி பாடி பரவ வேண்டும் என்பதைத்தான் சொல்கின்றார்கள். அது பாடல் தான் அர்ச்சனை அர்ச்சனை என்று சொல்கின்றார்கள். இவர்கள் வந்து இந்த வடமொழியில சொல்கின்றார்கள், உங்கள் பேர் என்ன, நட்சத்திரம் என்ன, நாமதேசியா நாமதேசியா சொல்லி ஏதோ சொல்லி பூவை போட்டு அப்படி போயிடுறாங்க. ஆனால் சுந்தரமூர்த்தி நாயனாரிடம் சொல்லிய நோக்கம் என்ன என்று சொன்னால், வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமை ஆள் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, சுருமுமல கடிமலர் புங்கழல் போற்றி, உத்தரிய துடித்தோள் போற்றி, கரும்புருவச் சிலை போற்றி, கவுனியர்க்கு பால் சுரந்த கலசம் போற்றி, இரும்பு மனம் குலைத்தன்னை எடுத்தாண்ட அங்கையற்க நெம்பிராட்டி அருள்மலை போற்றி, ஆரணபுரம் சிலம்பும் அடிகள் போற்றி போற்றி, சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்பமாலை தாங்கிய தோழா போற்றி, வெண்மதி வதனவல்லி வேலவா போற்றி போற்றி, தேவர்க்கு இடையூர் யாவும் தீர்த்தமை தேவா போற்றி, மூவர் கருமலே போற்றி, சேவடிக்கு அடிமையாக்கி சினையன் தன்னை காப்பாய் மேவிய புகழ் படைத்த விக்னராஜா போற்றி போற்றி. இதுதான் அர்ச்சனை. ஆக இது போலதான் அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனைக்கு போய் சீட்டு வாங்க வேண்டியதில்லை, ஐயர்கிட்ட போய் அதை கொடுக்க வேண்டியதில்லை. மானசீகமாக நாம் சொல்ல வேண்டும் இந்த மந்திரத்தை. இப்படி மந்திரம் எனக்கு சொல்ல தெரியாது, படிக்கவில்லை, எனக்கு தெரியாது, அதெல்லாம் சொல்ல தெரியாது சொன்னால், பெருமானே பெருமாட்டியே அருளும் வள்ளி தேவான முருகப்பெருமானே, தாங்கள் தோன்றா துணையாக எழுந்தருளி எங்களுடைய குறைகளை போக்கி எங்களுடைய தடைகளை நீக்கி எங்களுக்கு எல்லா வகையான நன்மையும் தந்தருளும் பொருட்டாக 16 மங்கள செல்வங்களையும் தந்து அருள வேண்டும் என்று கேட்டு நீங்கள் மனமாற மானசீகமாக இறைவனை வணங்க வேண்டுமே தவிர அதுதான் நாம் செய்கின்ற அர்ச்சனை என்று மிக அற்புதமாக நம்முடைய அருளாளர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். அந்த நெறியை நாம் சிந்திக்க வேண்டும். இதை விட நமக்கு என்ன வழிபாட்டில் நமக்கு என்ன மந்திரங்கள் வேண்டி இருக்கின்றது? இந்த மந்திரத்துக்கு உயர்ந்த மந்திரம் இந்த உலகத்தில் இருக்க ஆதி மந்திரம் அஞ்செழுத்தும் ஓதுவார் நோக்கில் மாதிரத்து மத்திய மந்திர விதி வரும் என்று தெய்வ சேர்க்கிறார் கேட்கின்றார்கள். இந்த உலகத்தில் இந்த மந்திரத்தோட உயர்ந்த மந்திரம் ஒரு மந்திரம் இருந்தால் அதை எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்கின்றார். தெய்வ சேர்க்கிறார் கேட்கின்றார். அவர் கேட்டுவிட்டால் இன்னொரு மந்திரம் இருக்குன்னு சொல்ல முடியுமா? இல்லை, அப்படி ஒரு மந்திரம் இல்லை. ஆதி மந்திரம் சொல்லக்கூடிய இந்த நமசிவாய மந்திரம் ஓதிய எழுத்தாம் அஞ்சும் உருபிணி வரத்தான் அஞ்சும், ஓதிய எழுத்தாம் அஞ்சும் உருபிணி வரத்தான் அஞ்சும். ஆக ஓதிய எழுத்தாகிய அஞ்சு உருபிணியே நீக்குவதற்கு அந்த அஞ்சு, அந்த அஞ்சு நம சிவாய, நம சிவாய, சிவாய நம.
என்று சொல்லக்கூடிய இந்த 5 எழுத்து மந்திரத்தை மிக அற்புதமாக நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். நம் முருகனுக்கு 6 எழுத்து மந்திரமாக ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் முருகனே போற்றி, குகனே போற்றி, கந்தனே போற்றி, கடம்பனே போற்றி, வேலனே போற்றி, தைப்பூச மன்னனே போற்றி, பச்சை வாகனே போற்றி, பச்சை மயில் வாகனனை போற்றி, நெய்யாபிஷேகனை போற்றி, பாலாபிஷேகனை போற்றி, பஞ்சாமிர்த பிரியனை போற்றி என்று அற்புதமாக சொல்லலாம். ஆக இதுக்கெல்லாம் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. படிக்காதவர்கள் கூட, பாமர மக்கள், சாதாரண மக்கள் கூட நீங்கள் மானசீகமாக சொல்லி இறைவனை நீங்கள் போற்றி வணங்க வேண்டுமே தவிர, நீங்கள் அர்ச்சனை சீட்டு வாங்கி கொண்டே நீ கூட நமக்கு நாமே என்கிற வழிபாட்டைத்தான் நம்முடைய அருளாளர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். நம்முடைய குறையை போக்க வேண்டும் என்று சொன்னால், நம் வினை நீங்க வேண்டும் என்று சொன்னால், நாம் தான் இறைவனை வணங்க வேண்டும். அதைத்தான் நம்முடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய 12 சோதிர்லிங்கம், அதில் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சோதிலிங்கம் 11, ஒரு சோதிலிங்கம் நமக்கு ராமேஸ்வரத்தில் இருக்குது. 11 வட இந்தியா இருக்கக்கூடிய 11 சோதிலிங்கத்தையும் அவரவர் சென்றே வழிபாடு செய்யலாம். அவரவர் சென்றே பூ நீர் ஊற்றி வழிபாடு செய்யலாம். அப்படித்தான் நம்முடைய தமிழ்நாட்டிலும் இருந்திருக்கிறது. அதைத்தான் நம்முடைய திருநாவுக்கரசு சுவாமிகள் சொல்கின்ற பொழுது, போதோடு நீர் சுமந்து ஏத்தி புகுவார் அவர் பின் புகுவேன் என்று சொல்லியிருக்கின்றார்கள். போதோடு என்று சொன்னால், போதோடு என்று சொன்னால் இந்த மலர்கள், போதோடு நீர், நீர் என்று சொன்னால் அந்த நீர் பாத்திரம். நம்முடைய செம்பல தூய நீர் எடுத்துக் கொண்டு போய் பூவும் கொண்டு போய் பூவும் நீரும் இட்டு இறைவனை வழிபாடு செய்யும். அதைத்தான் போதோடு நீர் சுமந்து ஏத்தி புகுவார். போய் அடிச்சுட்டு போறது இல்லை, அவர் போயிட்டாருன்னா அதுக்கு பின்னாடி இவர் போறது. அப்படிதான் நம்முடைய வழிபாட்டு நெறிமுறையை சொல்லியிருக்கின்றார்கள். நாம் இன்றைக்கு பார்த்தால், நாங்கள் நேற்றைக்கு திருச்செந்தூரில் இருக்கின்ற பொழுது அந்த கூட்டத்தை பார்த்து அலைமோதுகிற அந்த மக்களுக்கு என்ன தெரியும், இந்த வழிபாட்டை பற்றி என்ன தெரியும், முருகனை பற்றி என்ன தெரியும்? ஏதோ சொல்றான், அவன் சொல்லிட்டான் இவன் சொல்லிட்டான், போய் துட்டை செலவழிச்சு அங்க செலவழிச்சு அவங்கள்ட்ட கொடுத்து இவங்கள்ட்ட கொடுத்து 100 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கி 1000 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கி உடனே பார்த்துடலாமான்னு ஓடுறான். அப்படி பார்த்து என்ன செய்ய போறோம் நம்ம? அதை சற்று சிந்திக்க வேண்டும். தமிழர்களே, தமிழ் மக்களே, நீங்கள் எல்லோரும் தெளிவு பெற வேண்டும், விழிப்புணர்ச்சி பெற வேண்டும். இந்த நாட்டிலே மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். தமிழன் வாழ்வில் உயர வேண்டும், தமிழ் வளர வேண்டும், தமிழ் வழிபாடு செழிக்க வேண்டும். தமிழிலே நம்முடைய கல்விச்சாலையிலே தமிழிலே மக்கள் படிக்க வேண்டும், மாணவர்கள் படிக்க வேண்டும். தமிழில் நீதிமன்றத்தில் வாதாட வேண்டும், தமிழில் நம்முடைய வழிபாடு இருக்க வேண்டும். அதை நீங்கள் வலியுறுத்த வேண்டும். ஒரு மாசம் 2 மாசத்துக்கு முன்னாடி மதுரையில் திருப்பரங்குன்றத்திலே வந்து ஒரு பெரிய கரைச்சல், பெரிய வன்முறை, இதெல்லாம் தேவையில்லாத வேலை. இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்களுடைய பிரச்சனையை கிளப்பி அதிலே குளிர் காய்ந்து அரசியல் லாபம் தேட வேண்டும் எண்ணுகின்றார்கள் சில அரசியல் அமைப்புகள். அதற்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்து பலிகடாக போய் கூட நாம் இங்கே இஸ்லாமியர்களை மாமா என்று சொல்கின்றோம், கிறிஸ்தவர்களை அண்ணன் தம்பி என்று அழைக்கின்றோம். அப்படி நாம் ஒரு உறவு முறையாக தமிழ்நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே நம்முடைய தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மக்கள் அனைவரும் எந்த சமயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த இயக்கத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிலைகளிலே இருந்தாலும் சரி, எந்த ஜாதி அறிவில் இருந்தாலும் சரி, நாம் தமிழர் பிறப்பால் தமிழர்கள் என்ற நெறியிலே நாம் எண்ணி பார்த்து சிந்தித்து பார்த்து நாம் தமிழர்கள் என்று ஒன்றுபட வேண்டும், ஒற்றுமையாக வாழ வேண்டும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வு. இந்த தமிழ்நாட்டில் நமக்கு இந்தியாவில் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒன்றிய அரசு நமக்கு இதுவரைக்கும் கொடுக்க வேண்டிய கல்விக்கான பணத்தை தொகையை இதுவரைக்கும் நமக்கு நம் திட்டத்துக்கு கொடுக்க வேண்டிய திட்டத்தை கொடுக்கவில்லை. இப்படி பல நிலைகளில எத்தனையோ நமக்கு புயல் வந்திருக்குது, வெள்ளம் வந்திருக்குது. இதையெல்லாம் பாராமுகமாக ஒன்றிய அரசு, இந்திய அரசு, ஒன்றிய அரசு பாராமுகமாக இருக்கின்றது. இதையெல்லாம் அவர்கள் திருத்திக் கொண்டு மக்களுடைய நல்வாழ்விலே சமமான நிலையிலே அவர்கள் இருக்க வேண்டும். எல்லோரையும் சமமாக பாவிக்க வேண்டும். அனைத்து மாநில மக்களையும் சமமாக பாவிக்க வேண்டும். அனைத்து மாநில மக்களுக்கும் எல்லா வேண்டும். அவர்கள் அப்படி இவர்கள் பாதுகாக்க தவறினால் தமிழ் மக்களே, தமிழ்நாட்டு மக்களே, நீங்கள் விழிப்புணர்வு ஏற்பட்டு எல்லோரும் ஒன்று சேர்ந்து எல்லோரும் ஒருமைப்பாட்டோடு இந்த மண்ணிலே வாழ்வு சேரவாருங்கள் சகித்தீரே என்று தமிழ்நாட்டிலும் நம்முடைய உற்சவமூர்த்தி வழிபாடு, திருவிழாக்கள் செய்கின்ற வழிபாடு அனைத்தும் தமிழில்தான் இருக்க வேண்டும். அதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் தமிழ்நாடு அரசும் இந்து சமய அறநிலையத்துறையும். அதை நீங்கள் கவனித்தால் மீண்டும் இந்த ஆட்சி மலர்வதற்கும் வளர்வதற்கும் மக்கள் நல்வாழ்வதற்கும் இறைவனுடைய கருணையும் அருளும் கிடைக்கும் என்பதை சுட்டிக்காட்டுகின்றோம். நக்கீரன் சிவபெருமானை எதிர்த்து நின்று வாதிட்ட காரணத்தினால் அவர் எந்த நிலையில் முடிவு வந்தது, மீண்டும் இறைவன் எப்படி அவரை ஆட்கொண்டார் என்பது உங்களுக்கு தெரியும். நாங்கள் வன்மமாகவோ தவறாகவோ பேச வேண்டாம் என்று எண்ணுகின்றோம். ஆகவே தமிழ் மக்களே, தமிழ்நாட்டு மக்களே, நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக ஈஸ்வர அல்லா தேவோ நாம் சபுகோ சன்மதி தே பகவான் என்று சொல்லக்கூடிய மகாத்மா காந்தி சொல்லி அந்த முறையில ஈஸ்வரரை வணங்கக்கூடிய இருந்தாலும், அல்லாவை வணங்குறார் இருந்தாலும், இயேசுநாதரை வணங்குறார் இருந்தாலும் சரி, மற்ற சமண புத்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரும் நாம் ஒன்றுபடுவோம், ஒன்றாக இருப்போம், ஒன்றாக வாழ்வோம். அவரவர்கள் பணிகளை அவரவர்கள் செம்மையாக செய்து வாழ்வாங்கு வாழுமாக. வாழ்க அந்தணர் வானவர் ஆணினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே என்று வாழ்க அந்தணர் என்று சொன்னால் அந்தணர் என்று வாழ்கின்றார்களோ அவர்களே அந்தணர்கள் என்று மிக அற்புதமாக வான்புகழ் வள்ளுவர் போற்றிவோம். நம சிவாய, சிவாய நமோம். சிவ.